மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லா சப்ஜெக்டோட கொஷின் செஷன் பார்த்துட்ருக்கோம். அதன்படி நம்ம லாஸ்ட்டு எபிசோடில் பார்த்தது வந்து நம்ம எக்கனாமிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஷின்ஸாக நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். Consider the following statements. ஜிஎஸ்டியின் நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுக்கு வரி, இப்போ எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டியை பற்றி என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அடுக்கு வரி விளைவுகளை நீக்கியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய வரிகள் இருந்தது. நம்ம நாட்டுக்கு மாநிலத்துக்காக இருக்கட்டும், மத்திய வரியாக இருக்கட்டும், அவங்க கலெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய அடுக்கு வரிகளை வந்து நீக்கிட்டு தான் ஒரே ஒரு வரியாக என்ன பண்ணுறாங்க, ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்காங்க. ரிமூவிங் கேஸ்கேடிங் டேக்ஸ் எஃபோர்ட் அப்படிங்கிறது கரெக்டானது. அடுத்து பார்க்கலாம். ஒரு முனை வரியாக உள்ளது. ஆமாம், ஏன்னா ஒரே ஒரு ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு வரி தான் எனது மறைமுக வரியில கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை தொடர்பாக தான் என்ன பண்ணுறாங்கன்னா வரி வசூல் செய்யப்பட்டுட்டு இருக்கு. அப்போ அதுவும் கரெக்டு தான். ஸோ சிங்கிள் பாயிண்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது. அடுத்து மின்னணு வணிகம் வரையறுக்கப்பட்டுள்ளது. Defined treatment for e commerce அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே வந்து என்னது மின்னணு வணிகமாகவும் இது வந்து ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ அப்போ இது எல்லாமே கரெக்டு தான். 1 2 3. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின். இப்போ எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி பற்றி படிக்காமல் வந்திருந்தீங்கன்னா 1 2 மட்டும் தான் கரெக்ட் அப்படின்னு போட்டிருப்பீங்க. பட் மூன்றும் தான் சரியானது. அடுத்த கொஸ்டின் நம்ம போகலாம். இந்தியாவில் ஜிஎஸ்டி தொடர்பாக பின்வருவனவற்றில் எதை சரியானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாருங்க, ஜிஎஸ்டி சட்டம் 2016 பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது சரியா தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தவறானதுதான். ஏன்னா 2017 நமக்கு எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1. ஆனால் அது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மார்ச் 29 தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜிஎஸ்டி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்த கூற்று பார்க்கலாம். ஜிஎஸ்டி சட்டம் ஜூலை 2016 முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை, இதுவும் தப்பு தான். சரிங்களா? ஏன்னா நான் இப்போதான் சொன்னேன் 2017 ஜூலை 1 இது இப்போ தான் என்னது நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அப்போ உங்களுக்கு சரியானது எதுன்னு கேட்குறாங்க. சரியானது 1 2 ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்போ இல்லைன்னு இருக்கு பாருங்களேன், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. சரியானது எதுன்னு கேட்டால் 1 இல்லை 2 இல்லை சரி அப்படிங்கிறது தான் கரெக்ட். சரிங்களா? ஆன்சரை தான். அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்தியாவின் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி ஜிஎஸ்டியை தான் சொல்றாங்க. மிக உயர்ந்த விகிதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக ஜிஎஸ்டியில் நமக்கு வந்து ஒவ்வொரு பர்சன்டேஜாக இருக்குது, சரிங்களா? ஸோ நமக்கு மொத்தம் 5% இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 0%, அடுத்து 5%, 12%, 18%, 28%. இதுதான் நமக்கு மொத்தம் 5 இருக்குது. ஸோ இதுலேயே அதிகப்படியாக இருக்குது என்னன்னு கேட்குறாங்க, அதான் 28%. ஓகேவா? மத்திய அரசுக்கு 14% மாநில அரசுக்கு 14% பிரித்து கொடுப்பாங்க. அதான் மொத்தம் நமக்கு 28%. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பின் வருவனவற்றில் எது சரியான கூற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Which among the following is are correct statement? 14, அதாவது 14வது நிதி கமிஷன் டாக்டர் OV Reddy அவங்களால கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்க. 14வது நிதி ஆணையம் மாநில அரசுகளுக்கு 41% நிதியை பகிர்ந்தளிக்க பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து இதுல எது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா என்னது, ஏ மட்டும்தான். உங்களுக்கு 14வது நிதி கமிஷனுடைய வந்து யாருனால உருவாக்கப்பட்டிருக்கு தலைமையில் அப்படின்னா OV Reddy தான். பட் ஆனால் 41%ங்கிறது அவங்க அந்த பரிந்துரை கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ அப்போ அது தவறானது. ஏ மட்டும்தான் உங்களுக்கு சரி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். பின்வரும் பிரிவுகளில் எது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசால் வசூலிக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அது வந்து அந்த வரி என்னன்னு கேட்கல, அதுக்கான ஆர்டிக்கல் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Which of the following article states about the duties levied by the union but collected and appropriated by the state? அதாவது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு, அதாவது வரிகள் வந்து எல்லாமே மத்திய அரசு விதிக்கும், சரிங்களா? மாநில அரசால் வந்து வசூலிக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மந்தமாக சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 268. இது ஆக்சுவலாக வந்து ஆர்டிக்கல்லாம் கான்ஸ்டியூஷன் பாலிட்டியில் தானே வரும், எக்கனாமிக்ஸில் கொண்டாந்துருக்கீங்களேன்னு கேட்டால் இது சம்மந்தமாக இருக்கக்கூடியதும் இப்போ எக்கனாமிக்ஸில் நம்ம படிக்கக்கூடியதுக்கு சம்மந்தமாக இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸும் கேட்க தான் செய்வாங்க. ஸோ நம்ம ஏன் வந்துச்சுன்னு கேட்கக்கூடாது, நம்ம எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். மாநிலங்களுக்கு மத்திய அரசு வழங்கும் மானியங்களை பற்றி எந்த பிரிவு கூறுகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து ஆர்டிகல் 275 தான். மாநிலங்களுக்கு மத்திய அரசு வழங்கக்கூடிய மானியங்களை பற்றி சொல்லுது, சரிங்களா? ஸோ மானியங்கள்னா இப்போ எக்ஸாம்பிள் விவசாயிகளுக்கு வந்து மானியம்னா இவ்வளவு நாங்கள் உங்களுக்கு பயிர் இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ சதவீதம் பணம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நிலங்களும் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் உதவிகள் எல்லாம் மானியங்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது போகலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் மத்திய பட்டியல், மாநில பட்டியல் மற்றும் பொது பட்டியல் ஆகியவை அடங்கும்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவும் கான்ஸ்டியூஷனுக்குள்ளே இருக்கு, பாலிட்டியில் வரும். பட் ஆனால் நமக்கு இது வந்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல் இதெல்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத எக்கனாமிக்ஸ்குள்ளேயும் கொண்டு வராங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஜிஎஸ்டி அப்படிங்கிற வரியை வந்து பிரிச்சுக்கிறது சம்மந்தப்பட்டது எக்கனாமிக்ஸில் வர்றதுனால நமக்கு இது கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பாலிட்டியில் மொத்தம் 12 அட்டவணை இப்போ இருக்குது. ஸோ நமக்கு முன்னாடி வந்து மொத்தம் கான்ஸ்டியூஷன் ஸ்டார்ட் பண்ணப்போ மொத்தம் 8 அட்டவணைகள் தான் இருந்துச்சு.
ஏழாவது அட்டவணையில தான் இந்த பொதுப்பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியல் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நமக்கு பார்த்தோம் அப்படின்னா நீட்டு தேர்வுக்கு நமக்கு வந்து கேட்டுகிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ வந்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் கேட்டுகிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ அதை வந்து அதுக்கு மாநில பட்டியல் இருந்துச்சுன்னா நம்மளே அதுக்கான எல்லா இதையும் மாற்றி அமைக்கிறதுக்கான உரிமை இருக்குது. பட் பொதுப்பட்டியல்னா அதை மாநில அரசுக்கு மேலே இருக்கக்கூடிய மத்திய அரசு தான் அதில் என்ன விதமான ஒரு விஷயத்தையும் கடைசி, அதாவது மாநில அரசும் பண்ணலாம், பட் மாநில அரசுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தாரிட்டி மத்திய அரசு தான். ஸோ அதனால் அவங்கள்ட்ட நம்ம கேட்டுட்ருக்கோம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் போகலாம். அரசியலமைப்பில் அட்டவணை 7, ஓகேங்களா? ஏழாவது அட்டவணையின் கீழ் கல்வி என்பது எந்த பட்டியலின் கீழ் உள்ளது? உங்களுக்கு இப்போ நான் சொன்னதுதான். ஏழாவது அட்டவணையில் என்னென்ன இருக்குது? மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். அதில் நமக்கு என்ன சொல்கிறாங்க? மத்திய பட்டியலில் ஓகே, உங்களுக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிடுறேன், இப்போதைக்கு நம்ம பார்ப்போம். பொதுப்பட்டியலில் கல்வி வருது, அதாவது கல்வி எதுக்குள்ளே வருதுன்னு கேட்குறாங்க, பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சொன்னேன், அதான் கேட்குறாங்க. அப்போ மத்திய பட்டியலில் நிறைய வரும். எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ரயில்வேவாக இருக்கட்டும், அஞ்சல் துறையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ளே வரதான் மத்திய பட்டியலில். இன்னும் நிறையா இருக்குது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதே போல் மாநில பட்டியலில் காவல்துறையாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், இது எல்லாமே மாநில பட்டியலுக்குள்ளே வரும். சரிங்களா? ஸோ இன்னும் நிறையா இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் போகலாம். யார் நபார்டின் தலைவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Who will be the chairman of NABARD அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரிசர்வ் வங்கியின் துணை ஆளுநர் தான் என்ன பண்ணுறாராம், நபார்டினுடைய தலைவராக இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். பின்வரும் வரிகளில் எது மத்திய அரசின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மத்திய அரசினுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் நிறுவனங்கள் மீதான வரி மட்டும்தான் மத்திய அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. அது தொடர்பாக விதிக்கக்கூடிய வரிகள், அதன் மீதான வரிகள் எல்லாமே மத்திய அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கீழ்கண்டவர்களில் யார் இந்தியாவில் சுங்க வரியை வசூலிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Who among the following collects the levies customs duty in India? அதாவது உங்களுக்கு சுங்க வரியை யாரு வந்து வசூலிக்கிறாங்கன்னு பார்த்தா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் போனாலும் சரி, எங்கே ஸ்டேட்குள்ளே போனாலும் சரி, நமக்கு டோல் பிளாசான்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதோட வந்து அந்த வரி யார் விதிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கீழே உள்ளவற்றில் எதில் காலால் வரி விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஒரு நிறுவனத்தின் வருவாயில விதிக்கலாமா? முடியாது. பொருட்கள் மற்றும் சேவைகளினுடைய ஏற்றுமதியில விதிக்கலாமா? இல்லை, அதுவும் கூடாதான். பொருட்கள் மற்றும் சேவைகள் இறக்குமதியிலேயே அதுவும் கூடாது. பட் ஆனால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் மீது காலால் வரி என்ன பண்ணலாம் அப்படின்னா விதிக்கலாம். அப்போ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்தியாவில் விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக்கான கடன் தேவைகளை பின்வரும் அமைப்புகளில் எது கவனிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Which of the following organizations looks after the credit needs of agriculture and rural development in India? So ஆக்சுவலாக வந்து விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக்கான கடன் தேவையை வந்து கவனிக்கிறதும் சரி, பூர்த்தி செய்கிறதும் சரி நபார்டு வங்கி தான். சரிங்களா? அந்த நபார்டு அப்படிங்கிறது என்னது, ஒரு விதமான வங்கி. ஸோ அதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ அந்த நபார்டு வங்கி வந்து 1982 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது விவசாய கடன் கொடுக்கறதுக்காக தான். சரிங்களா? ஸோ வந்து பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக தான் அந்த நபார்டு வங்கி என்ன பண்ணியிருக்காங்க, உருவாக்கப்பட்டிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. பாராளுமன்றத்தினுடைய சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டதான் இது. இது வந்து ஒரு அரசு வங்கி தான். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அரசு வங்கி மீன்ஸ் இது ஒரு தேசிய வங்கி. சரிங்களா? இது ஒரு தேசிய வங்கின்னு சொல்லலாம். விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கு நிதியுதவி அளிக்கிறது தான் இதோடைய நோக்கமாக இருக்குது, நபார்டு வங்கியினுடைய நோக்கமாக. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 1770, சரிங்களா, 1970இல் இந்தியாவில் நிறுவப்பட்ட முதல் வங்கி எதுன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து வங்கி ரிலேட்டடாக எல்லாமே பார்த்துக்கோங்க. 1935ல தான் வங்கி உருவாக்கப்பட்டது. அது எதன் சட்டத்தின் மூலியமாக, 1934 சட்டத்தின் மூலியமாக தான் இந்தியாவில் முதல் வங்கி உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடியே பாருங்க, 1770ல வந்து உருவாக்கப்பட்ட வங்கி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நான் இப்போ சொன்னது வந்து RBI. சரிங்களா? நம்மளுடைய சென்ட்ரல் பேங்க் சொல்லிட்டு இருந்தேன். 1935ல உருவாச்சு. பெயர்கள்லாம் மாற்றப்பட்டிருக்கு. 34ல அதற்கான ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட வங்கி 1970ல உருவாக்கப்பட்டது இந்துஸ்தான் வங்கி. சரிங்களா? பேங்க் ஆஃப் ஹிந்துஸ்தான் அப்படிங்கிறது. ஸோ அப்போ வங்கி தொடர்பான எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த காலத்தில் யார் யார் வந்து நாணயங்களை வெளியிட்டாங்க, ஷெர்ஷா சூரிலேருந்து அக்பர்லேருந்து எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க, தங்கத்துக்கு ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க ஹிஸ்ட்ரி வைஸ்லேயும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இம்பீரியல் வங்கி 1955ல், அதாவது 1955இல் டேஷ்ன்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, மறுபெயரிடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரத ஸ்டேட் வங்கியை தான், அதாவது இம்பீரியல் வங்கி தான் பாரத ஸ்டேட் வங்கி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது 1955ல். சரிங்களா? நமக்கு வங்கிகளை பொறுத்த வரைக்கும் மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன, எந்தெந்த வருஷத்துல எந்தெந்த வங்கி உருவாக்கப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பெங்கால் வங்கி. இது ரொம்ப முக்கியம். அந்த வங்காள வங்கியா இருக்கட்டும், பாம்பே, மெட்ராஸ், இதெல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான டேட்டா தான் இது. எந்தெந்த வருஷம்னு பார்த்து வச்சுக்கோங்க. பெங்கால் வங்கி வந்து 1809லயே உருவாக்கப்பட்டுருச்சு. அடுத்து பேங்க் ஆஃப் பாம்பே, பம்பாய் வங்கி இருக்கு இல்லையா, இது வந்து 1840லயே உருவாக்கப்பட்டுருச்சு. பெங்கால் வங்கி எப்போ 1809, பாம்பே வங்கி 1840, பேங்க் ஆஃப் மெட்ராஸ் அப்படிங்கிறது எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா 1843. இதுக்கப்புறம் தான், இது எல்லாத்துக்கும் அப்புறம் தான் மெட்ராஸ் வங்கி உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த வங்கி சம்பந்தமாக உள்ள எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையான ரூபியா என்பதிலிருந்து உருவானது, அதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அந்த ரூபியா அப்படிங்கிறது ரூபாய்னு நம்ம சொல்கிறோம்ல, ரூபாய்னா என்ன, ருபீஸ். ஓகேவா? அந்த ருபீஸுங்கிறது எதுலேருந்து, சான்ஸ்கிரிட் வேர்டான ரூபியா அப்படிங்கிற வேர்ட்லேருந்து தான் உருவாயிருக்கு. அப்போ அதோட மீனிங் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளியா. ஸோ வெள்ளிக்கு தான் ரூபியா அப்படின்னு சொல்லிட்டு சான்ஸ்கிரிட்ல சொல்லப்படுது. ஸோ அப்போ அதெல்லாம் எந்த மொழி, ஸோ ஒவ்வொரு இதுக்குமே எந்தெந்த மொழியிலேருந்து வந்திருக்கு இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் பார்க்கலாம். புதிய 500 ரூபாய் நோட்டில் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் தவிர எத்தனை மொழிகள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை மொழிகள் இருக்குது? இப்போ ஒவ்வொரு நோட்டோட பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தியும் இங்கிலீஷும் இல்லாமல் 15 லாங்குவேஜ் இருக்கும். சரிங்களா? ஆன்சர் வந்து டி தான், 15. ஸோ உங்களுக்கு நம்ம நோட்லேயே ஹிந்தியும் எழுதியிருப்பாங்க, இங்கிலீஷும் எழுதியிருப்பாங்க நோட்டில். ஓகேவா? ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். அது இல்லாமல் மொத்தம் 15 லாங்குவேஜில் தமிழும் இன்க்ளூட் ஆயிருக்கும். சரிங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். ரிசர்வ் வங்கி கடன் அளவை கட்டுப்படுத்த பின்வரும் கருவிகளை பயன்படுத்துகிறது. The RBI uses the following instruments for quantitative control of credit அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எதெல்லாம் வந்து இது கட்டுப்படுத்துது, கட்டுப்படுத்த எந்தெந்த அளவுகளை ஃபாலோ பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். பண இருப்பு விகிதம். ஆமாம், ஒரு குறிப்பிட்ட அவங்க வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கணும். பணத்தையும் இருப்பு வச்சுக்கணும், தங்கத்தையும் இருப்பும் வச்சுக்கணும். அதை இருப்பு வச்சதுக்கு அப்புறமாடி தான் ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணணும்னா மற்ற ப்ரைவேட் பேங்காக இருக்கட்டும், கவர்மெண்ட்கே சரி, அவங்க என்ன பண்ண முடியும், கடனே கொடுக்க முடியும். அப்போ குறிப்பிட்ட இருப்பு விகிதம் அவங்கள்ட்ட இருக்கணும். அடுத்து வங்கி வீதம், பேங்க் ரேட் அப்படிங்கிறத அவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க தான். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ப்ரைவேட் வந்து கேட்டுச்சுன்னா, ப்ரைவேட் பேங்க் வந்து கேட்டுச்சு 1 இயர்க்குள்ள கொடுக்கணும், அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பர்சன்டேஜ் அதுக்கேற்றாப்புல அது மாற்றி அமைக்கும். சரிங்களா? கவர்மெண்ட் கொடுக்கும்போது ஒவ்வொரு விதமான பர்சன்டேஜில் கொடுக்கும். சரிங்களா? அதுவும் கரெக்டு தான். அடுத்து வந்து வெளிச்சந்தை நடவடிக்கைகள், ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன், இதையும் பண்ணும். சரிங்களா? வெளிச்சந்தை நடவடிக்கைகள்லாம் என்ன, எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கறதான் சந்தை நடவடிக்கை சம்மந்தப்பட்டது. சரிங்களா? அடுத்து விளிம்பு தேவைகள்னா மார்ஜின் ரெக்யூர்மெண்ட்ஸ் இவங்களுடைய கடன் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய கருவிகளில் ஒன்று கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு 3 அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ரிசர்வ் வங்கி கடன் அளவை கட்டுப்படுத்த இந்த ஃபஸ்ட்டு 3 தான் என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ரெப்போ விகிதம் டேஸில் உள்ள விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது ரெப்போ விகிதம்னா ஆர்பிஐ வந்து கடன் கொடுக்கும்ல, அதை ஒன் ஆஃப் the rate தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ரேஷியோ தான். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு விதமான பர்சன்டேஜில் கொடுக்கும், ப்ரைவேட் பேங்க்குக்கு ஒவ்வொரு விதமான பர்சன்டேஜில் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ரெப்போ பர்சன்டேஜ், அதாவது ரெப்போ ரேஷியோ வந்து என்ன பண்ணுன்னா ஆர்பிஐ தான் கொடுக்கும். ஸோ வந்து ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி, ஆர்பிஐ வணிக வங்கிகளுக்கு கடன் வழங்குகிறது. மற்ற வந்து கமர்ஷியல் பேங்க்குக்கு அவங்க கடன் கொடுக்கும்போது இந்த ரெப்போ ரேட்டை ஃபாலோ பண்ணும். ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து குறிக்கும் என்று கூறியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? அது கூறினது வந்து ஜவஹர்லால் நேரு. உங்களுக்கு ஐஎன்எம் ரிலேட்டடாகவும் சரி, பாலிட்டி, அடுத்து எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாகவும் சரி, ஒவ்வொருத்தவங்களும் சொல்லி வச்சுருப்பாங்க. சரிங்களா? எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக ஃப்ரீடம்ஸ்க்கு முன்னாடி நிறையா விஷயங்கள் பண்ணியிருந்திருப்பாங்க. அதையும் நீங்கள் படித்து வச்சுக்கணும். சரிங்களா?
சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பொருளாதாரம், சுதந்திரத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பொருளாதாரம், அதே போல் அரசியலமைப்பு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு, இது மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா படித்து வச்சுக்கிறது. படித்து வச்சுட்டாதான் கொஷின்ஸ் அவங்க எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ திட்டமிடுதலின் சாரம் என்பது மனிதசக்தி வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் அப்படின்னு சொன்னது ஜவஹர்லால் நேரு. அடுத்து யாருடைய PhD அறிக்கை ரூபாயின் பிரச்சனை அதன் தோற்றமும் அதன் தீர்வும் அப்படிங்கிற ஒரு புக் எழுதியிருக்காங்க. சரிங்களா? அந்த ஒரு புக் வந்து அந்த தலைப்பில் என்ற தலைப்பில் இருந்தது. என்னென்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தவங்களும் PhD நம்ம படிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு துறையில் இருக்கோமோ அதை அந்த துறை சம்மந்தப்பட்ட ஆய்வு வந்து கட்டுரை எழுதணும், இல்லாட்டி புக்கு ஒன்று வெளியிடணும். அதன் ரீதியாக அம்பேத்கர் என்ன பண்ணுறாரு, அவர் எக்கனாமிக்ஸில் PhD முடித்தவர் தான். ஸோ அதனால் அதில் இந்த தலைப்பில் என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரு. அது யாருன்னு கேட்குறாங்க, அம்பேத்கர் தான். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். முழு வேலை வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற டாஸின் ஆய்வு கட்டுரை வேலைவாய்ப்பு துறையில் மிகச்சிறந்த ஒன்றாக கருதப்படுகிறதுன்னு சொல்றாங்க. VKRV Rao இவருடைய தான் இந்த முழு வேலைவாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிற ஆய்வு கட்டுரை. சரிங்களா? இது எதுக்குன்னா வேலைவாய்ப்பு துறையில ஒரு மிகச்சிறந்த ஒரு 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 இதாக இருக்கு. சரிங்களா? இந்த ஒரு புக்கு ஆய்வு கட்டுரை. சரிங்களா? புக்குங்கிற மாதிரி ஆய்வு கட்டுரை விட்டுருப்பாங்க. ஸோ வந்து இது ஆன்சர் வந்து VKRV ராவோடது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின் வருவனவற்றில் தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Who among the following is the author of the book Choice of Techniques? ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து AK Sen அவருடைய தான் இந்த தொழில்நுட்ப தெரிவு அப்படிங்கிற புத்தகம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா புத்தகம் சம்மந்தப்பட்டது, சுதந்திரத்துக்கு முன்னாடி யார் யார் எப்படிலாம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டு சொல்லியிருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் இருக்கு, இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் படித்து வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்த கொஷின், சணல் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து இந்தியா. இந்தியா தான் வந்து சணல் உற்பத்தியில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. அடுத்த கொஷின், முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் பத்ராவதியில் உள்ள டேஷ் இரும்பு எஃகு தொழிலாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? அது பேர் வந்து வீரேஸ்வர ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் பத்ராவதியில் உள்ள விஸ்வேஸ்வர ஐயா இரும்பு எஃகு தொழில் தான் அப்படிங்கிறது ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். Consider the following statements. குறு சேவை நிறுவனங்கள் உபகரணங்களுக்கு முதலீடு ரூபாய் 10 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் சொல்றாங்க. Micro service enterprises the investment in equipment does not exceed 10 lakhs. அதாவது குறு சிறு தொழில் நிறுவனங்கள் இருக்குல்ல, அது வந்து 10 லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அதோட முதலீடுன்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட், சிறு தேவை நிறுவனங்கள் உபகரணங்களுக்கான முதலீடு ரூபாய் 10 லட்சத்தை விட அதிகமாகவும் 2 கோடிக்கு மிகாமலும் இருக்க வேண்டும் சொல்லி சொல்றாங்க.
ஸோ இதுவும் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் கரெக்டு தான். அது குறு, இது சிறு. ஓகேவா? நான் உங்களுக்கு குறு சிறுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு குறு சேவை நிறுவனங்கள் மட்டும் சொல்லியிருக்காங்க. சிறு சேவை நிறுவனங்கள் என்ன பண்ணணுமா, 10 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 2 கோடிக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அதோட முதலீடு. அடுத்து தேர்டு, நடுத்தர சேவை நிறுவனங்கள் வந்து அதோடைய உபகரணங்களுடைய முதலீடு வந்து எப்படி இருக்கணுமா, ஸோ 5 கோடிக்கு 2 கோடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 5 கோடிக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே கரெக்டு தான். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் 1 2 3 அந்த 3 கூற்றுமே சரிதான், ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்திய அரசாங்கம் தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் மற்றும் தனியார்மயமாக்கல் கொள்கையை எப்போது முதன் முதலில் கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த 1991 வந்து ஆனுவல் பிளானிங்காக இருக்குது. ஸோ அப்போ அந்த ஆனுவல் பிளானிங்கில் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இது வந்து 8வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் இந்த எல்பிஜி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. அதானே எல்பிஜி அப்படின்னா லிபரலைசேஷன், எல்னா லிபரலைசேஷன், பினா ப்ரைவேட்டைசேஷன், ஜினா குளோபலைசேஷன். அதாவது லிபரலைசேஷன்னா தாராளமயமாக்குதல். இப்போ எக்ஸாம்பிள் கவர்மெண்ட்டோட செக்டார் என்ன பண்ணிக்கலாம், ப்ரைவேட்டுக்கு போய்க்கலாம். ப்ரைவேட் செக்டார் என்ன பண்ணிக்கலாம், கவர்மெண்ட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சொல்கிறது. சரிங்களா? நிறைய பொதுத்துறைகள் வந்து தனியார் துறையாக மாற்றப்பட்டிருக்கும். அடுத்து அது வந்து ப்ரைவேட்டைசேஷன் எல்லாம் வரும். சரிங்களா? பொதுத்துறை வந்து தனியார் துறையாக மாற்றுறது வந்து ப்ரைவேட்டைசேஷனில் வரும். லிபரலைசேஷன்னா தனியார் துறை நிறுவனங்கள் வந்து பொதுத்துறையோட சேர்ந்து தாராளமாக என்ன பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் லிபரலைசேஷனில் வரும். அது என்ன குளோபலைசேஷன், தேசியமயமாக்கல். இப்போ எக்ஸாம்பிள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு என்ன அப்படின்னா ஒரு கம்பெனி அது வேர்ல்டு வைடு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொண்டு போகலாம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் என்னது குளோபலைசேஷன். அதுக்கான செயல்பாடுகளை பண்ணுறது. இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வகுத்தது வந்து 1991 8வது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் நம்ம இதை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? எப்போ ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணாங்கன்னா 1991லேயே ஃபாலோ பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த எக்கனாமிக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து நிறையா எப்படி எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க, எது ரிலேட்டடாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அதை படிச்சுக்கோங்க. இதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ இந்த செஷன்லேயே நம்ம யூனிட் 5ல தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து அடுத்த கொஷின் இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்க. UNDPயின் மனித வளர்ச்சி அறிக்கை 2020 இந்தியாவின் மனித வளர்ச்சி குறியீடு, அதாவது HDI தரவரிசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 131. உங்களுக்கு 2020 படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த நம்ம ஃபஸ்ட்டு இந்த UNDP அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னா 1990ல் ஸ்டார்ட் பண்ணுது. 1990ல் HDI அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுது. அது என்ன HDI அப்படின்னா மனித வள மேம்பாட்டு குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நாட்டினுடைய, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நாடு பணக்கார நாடுன்னா நம்ம அமெரிக்கா சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அது வந்து பண ரீதியாக இப்படி இப்போ ஒரு நாட்டினுடைய வருமானம் எப்படிலாம் நமக்கு கணக்கிடப்படுது? பொதுத்துறை, தனியார் துறை நிறுவனங்களுடைய அந்த வருமானம் வரும், தனிநபர் வருமானம் வரும். இப்போ எக்ஸாம்பிள் இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கனால தனிநபர் வருமானமும் அதிகமாக வரும். வேலைவாய்ப்பு இல்லாதனால தனிநபர் வருமானம் கம்மியாகவும் வரும். ரெண்டு பாசிபிலிட்டியும் இருக்குது, ஓகேவா? ஸோ அப்போது இந்த மாதிரி மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு பொருளாதாரம் அதிகமாக தான் இருக்கும் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது. பட் ஆனால் உண்மையான ஒரு பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு PQLIன்னு சொல்லிட்டு மோரிஸ் டி மோரிஸ்ங்கிறவர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காரு இதுக்கு முன்னாடியே. அதே போல தான் HDI என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 2 பேர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அது வந்து மஹபூப் உல் ஹக் அப்படிங்கிற ஒரு பாகிஸ்தானை சேர்ந்து வரும். அமர்த்தியா சென்னும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமர்த்தியா குமார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க இந்தியாவில் சேர்ந்தவங்களும் 2 பேரும் இதை கொண்டு வராங்க. என்னன்னா இது 3 விஷயங்களை அடிப்படையாக வச்சு கணக்கிடப்படுது. ஒன்று எழுத்தறிவு வீதம், கல்வி அறிவில் இந்தியா மக்கள் எப்படி இருக்காங்க. அடுத்து நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஆயுட்காலம், இதை தொடர்ந்து எவ்வளவு இருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தனிநபர் வருமானம், சரிங்களா? பெர் கேபிட்டா இன்கம் இது எப்படி இருக்கு அப்படிங்கிறது, தலா வருமானம் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ வந்து பர்சனல் இன்கம் தான் தனிநபர் வருமானம், பெர் கேபிட்டா இன்கம்னா தலா வருமானம். ஸோ அப்போ தலா வருமானத்தை பெர் கேபிட்டா இன்கம் கணக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மூணுத்தையும் கணக்கிட்டா HDI கணக்கிடுறாங்க. இதில் இந்தியா இந்த ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ அளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும், சரிங்களா? அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா 2017 வந்து 131வது இடத்துல இருந்திருக்கு, 2018 130வது இடத்துல இருந்திருக்கு, 2019 129வது இடத்துல இருந்திருக்கு, 2020 நம்ம இப்போ கேள்விப்படி 131வது இடத்துல இருந்திருக்கு, சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய திட்ட குழுவின் படி தேசிய மனித வளர்ச்சி அறிக்கை 2011 மனித வளர்ச்சி குறியீட்டில் எந்த மாநிலம் முதலிடத்தை பிடித்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட இப்போ எங்களுக்கு TN Tamil Nadu administration என்ன, தமிழ்நாடு சம்மந்தப்பட்டதான் கேட்பாங்க. அதில் பொதுவாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ தமிழ்நாடு அப்புறம் அது சம்மந்தப்பட்ட அது தொடர்புடைய மாநிலங்கள் வருது. அப்போ 2011 இந்த தேசிய மனித வளர்ச்சி அறிக்கைப்படி மனித வளர்ச்சி குறியீட்டில் எந்த மாநிலம் ஃபஸ்ட்டாக இருக்குன்னா கேரளா தான் ஃபஸ்ட்டாக இருக்குது, சரிங்களா? ரொம்ப வருஷமாகவே கேரளா நிறையா விஷயங்களை முன்னிலையில் இருக்குது, சரிங்களா? கல்விலையும் அவங்க தான், இந்த அறிக்கையிலையும் கேரளா தான் முன்னிலையில் இருக்குது, ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். வாழ்க்கை தர குறியீடு PQLI பின்வரும் காரணிகளில் எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Physical quality of life index is based on which of the following factors அப்படின்னு கேட்குறாங்க.
குழந்தை இறப்பு ஆயுட்காலம், வயது வந்தோர் கல்வி அறிவு விகிதம், அடுத்து குற்ற விகிதம், சுத்தமான சூழல் மற்றும் வீட்டு தரம், காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, இதெல்லாம் நமக்கு வேண்டாம். நான் ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிக்யூஎல்ஐக்கும் ஹெச்டிஐக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ பிக்யூஎல்ஐல வருமானம் வந்து நீக்கப்படும், ஹெச்டிஐல வருமானம் வந்து சேர்க்கப்படும். அப்போ வருமானத்துக்கு பதிலாக இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தையோட இறப்பு விகிதத்தை கணக்கில் எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஒரு வருஷத்தில் 1000 குழந்தைகள்ல எத்தனை குழந்தைகள் இறக்குது அப்படிங்கிற கால்குலேஷன் எடுத்துக்கிறாங்க. அடுத்து ஹெச்டிஐல சொன்ன மாதிரியே எதிர்பார்க்கக்கூடிய ஆயுட்காலம் ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் எவ்வளவுங்கிற கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அடுத்து கல்வி அறிவு விகிதம், வயது வந்தோன்னே இது கொஞ்சம் படிக்கக்கூடிய ஒரு 18 வயசுக்கு அப்புறம் இல்லாட்டி வந்து என்னது ஒரு 15க்கு அப்புறம் வந்து கல்வி அறிவு விகிதம் எவ்வளவு இருக்குது எல்லாத்துக்கும் அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ படிப்பும் இருக்குது, ஆயுட்காலமும் இருக்குது. பட் என்ன பண்ணுறாங்க, தலா வருமானத்தை எடுத்துட்டு உங்களுக்கு குழந்தை இறப்பு விகிதத்தை ஆட் பண்ணுறாங்க பிக்யூஎல்ஐல, சரிங்களா? ஸோ ஓகே, இதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த எபிசோடோட கண்டினியூஷனை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.